ஆஹ் எல்லாரும் அடிக்கடி என்கிட்ட வந்துட்டு மசிமா உங்களுடைய சாரி கலெக்ஷன் காட்டுங்க, உங்களுடைய ஜுவல்ஸ் கலெக்ஷன் காட்டுங்க, உங்களுடைய watch collection காட்டுங்க, இல்லை ஸ்லிப்பர்ஸ் காட்டுங்க, பேக் காட்டுங்கன்னு இப்படின்னு கேட்பீங்க. ஸோ என்னோடய இயரிங்ஸ் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு காமிச்சேன். அதை மாதிரி ஆஹ், என்னோட வாட்ச் கலெக்ஷனும் நான் உங்ககிட்ட ஆஹ், அடிக்கடி கட்டி பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நான் காட்டுறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு விதமான ஆசைகள் இருக்கும் கலெக்ஷன் பண்ணணுன்ட்டு. எனக்கு வந்து பேக், ஸ்லிப்பர் அண்ட் வாட்ச் இதில் ரொம்ப இஷ்டம். எந்த கண்ட்ரிக்கு போனாலும் முதல்ல நான் அங்கே போய் பார்க்குறது பேக் வாங்கிடுவேன். அது எனக்கு பிடிச்சிருந்து என்னால் அது வாங்க முடியுன்ற ப்ரைஸாக இருந்தால் கண்டிப்பாக வாங்கிடுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா. ஆஹ் ரொம்ப குட்டி ஹேண்டியாக இருக்கிற பேக்ஸ் எல்லாம் அவ்வளோ நான் லைக் பண்ண மாட்டேன். ரொம்ப பெருசாக டோட் பேக்ன்னுவாங்களே அந்த மாதிரி உள்ளது. ஸோ அந்த மாதிரி இருக்க தான் எனக்கு நிறையா திங்ஸ் நான் நிறைய எப்போவுமே வச்சுப்பேன். வாட்டர் can அது இதுன்னு உள்ள நிறைய ஐட்டம்ஸ் வச்சுப்பேன் எனக்கு. ஸோ அதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணுன்றதுக்காக அந்த மாதிரி பேக்ஸ் பார்ப்பேன். வாட்ச் வந்து எப்போவுமே ரொம்ப குட்டி வாட்ச்லாம் அவ்வளோ லைக் பண்ண மாட்டேன். கொஞ்சம் போல்டாக இருக்கிற மாதிரி லைக் பண்ணுவேன். சில சமயம் ரொம்ப போல்டாக பார்த்தா பயங்கர எக்ஸ்பென்சிவாலாம் ஆகிடும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் பார்ப்பேன். இப்போ என்கிட்ட இருக்கிற வாட்ச் கலெக்ஷனில் சிலது வந்து அஹ், ரொம்ப எக்ஸ்பென்சிவானதும் இருக்குது. ஸோ அதில் ஒரு சில கலெக்ஷன் நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து என்னென்னா ஒமேகா. அது எத்தனை பேருக்கு அந்த பிராண்ட் தெரியும் தெரியாது, பட் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு ரிச் ஒரு ரிச்சஸ்டான ஒரு பிராண்ட் அது ஒமேகா. ஆக்சுவலி இது இதுதான் அந்த வாட்ச் ஒமேகா. இது ஃபுல் பிளாட்டினம் அண்ட் நடுவில் வந்து டைமண்ட் வச்சுருக்கும் இது. ஸோ இந்த வாட்ச் வந்து நான் வச்சிருக்கிற அஹ், என்ன சொல்ல, அஹ், ரொம்ப ப்ரைஸான வாட்ச் கலெக்ஷனில் இதுவும் ஒன்று. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு அஃபிஷியல் மீட்டிங்லாம் இருக்குன்னா இந்த வாட்ச் கட்டிப்பேன். ரொம்ப பார்க்க ஒரு கிளாஸி லுக்கில் இருக்கும். அஹ், இது பேர் வந்து இதுன்னா ஒமேகா, கண்ணு தெரிலங்க, ரொம்ப இதாக இருக்குது. ஸோ இந்த வாட்ச் கலெக்ஷன் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஸோ இது அதுக்கப்புறம் வச்சுருக்க வாட்சில் வந்து ரொம்ப நீங்கள் அடிக்கடி நான் லைவ்லலாம் கட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, லாஞ்சினஸ்ன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலி இது வந்து ஐஸ்வர்யா ராய் வந்து அந்த ஆடில் கட்டியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நான் வாங்கினேன், ரொம்ப பிடிச்சிருந்தது அது. ஸோ இதுவும் தான், இதுவும் எக்ஸ்பென்சிவ் தான். எக்ஸ்பென்சிவ் மீன்ஸ் லேக்ஸ் தாண்டுது, சரிங்களா? அபவ் டூ லேக்ஸ். நான் காமிச்ச வாட்ச் எல்லாமே அபவ் டூ லேக்ஸ் தான். இதுவும் அதே தான். ஸோ இது ரொம்ப நல்லா இருக்கும். இது உள்ளே வந்து ஒரே மாதிரி என்னது பேர்ல், இது ஃபுல்லுமே இது பேர்ல் இருக்கும் உள்ள. பேர்லில் அந்த ஒரிஜினல் பேர்ல், அதில் வந்துட்டு இந்த மாதிரி பிளாட்டினம் அண்டு இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு டைமண்ட் இது கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வாட்ச்சு. அடுத்து வந்து எல்லாரும் ரொம்ப இதாக பார்க்குறது வந்து ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச இன்னொரு வாட்ச் வந்துன்னா கொஞ்சம் போல்டு லுக்கில் பார்க்குறதுனா ஜிசின்னு சொல்லிட்டு ஒரு கலெக்ஷன். இதுவும் வந்து ஆட் கலெக்ஷன் தான். ஸோ இது இது பாருங்கள், ஜிசி.
இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப என்ன சொல்ல, கையில் கெட்டும் போது கொஞ்சம் வெயிட்டாக கொஞ்சம் இதாக இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு சொல்ல ஒரு போல்ட் லுக்கில் இருக்கும், ஒரு வெயிட்டாக இருக்கும், ஒரு வாட்ச் கட்டியிருக்கும்ன்ட்டு அந்த மாதிரி ஒரு லுக் இருக்கும். அண்டு எல்லாருக்கும் தெரியும் வெர்சாசி அந்த பிராண்ட் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட பர்ஃப்யூம் ஆகட்டும், அதில் உள்ள ஒரு சில அந்த கிளாஸ் சன் கிளாஸ் ஆகட்டும், சில ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இன்னும் அதோட அந்த அந்த ஒரு லயன் ஒரு அந்த எம்பலம் மாதிரி அதில் இருக்கும், அந்த எம்போஸ் பண்ணது அது ரொம்ப என்னவோ எனக்கு அது பார்க்குற ஒரு மெஜஸ்டிக் லுக் தெரியும். ஸோ அப்படி நான் ரொம்ப விரும்பி வாங்கினது தான் இந்த வெர்சாசி வாட்ச். இது ஆக்சுவலி நான் வந்து யூஎஸில் வாங்கினேன். இதில் பார்த்தீங்கனாலே இந்த இடத்துல அது பாருங்கள், அந்த லயன் அந்த சிம்பிள் இருக்கும் பாருங்கள், தெரியுதா? அந்த லைனோட அந்த ஒரு போல்ட் சிம்பிள், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அது ஒரு பார்க்க ஒரு யூனிக்னஸ் இருக்கும். ஸோ இந்த வாட்ச் நான் என்னோட கலெக்ஷனில் வச்சுருக்குது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப கேஷுவலாக தெரிஞ்ச விஷயம் தான் ரேடோ. ரேடோ வாட்ச் இருக்கும், எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அதே மாதிரி உள்ள ஒரு ரேடோ வாட்ச்சு. இது வந்து உள்ளே வந்து என்னென்னா ஃபோர் டைமண்ட்ஸ் இருக்கும். இது உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இது டைமண்ட்ஸ் இருக்கும். இது வந்து டைம் வந்து என்னென்னா நம்ம கையில் கெட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம் வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும் இது. அதுக்கப்புறம் ரொம்ப நான் அடிக்கடி இது இந்த ஸ்வராஸ்கி அங்கங்கே போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஸ்வராஸ்கி ஜுவல்ஸ் வச்சுருப்பாங்க, அமெரிக்கன் அந்த டைமண்ட். எனக்கு அந்த ஜுவல்ஸில் அவ்வளோ இஷ்டம் கிடையாது. அப்போ நான் ஒரு தடவை துபாய் ஏர்போர்ட்டில் வரும்போது பார்த்தா இந்த ஸ்வராஸ்கியோட வாட்ச் கலெக்ஷன் இருந்தது. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப ஒரு மாதிரி யூனிக் டிசைனர் கலெக்ஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ நான் வாங்கினது தான் இது. இது ஃபுல்லாகவே இந்த ஸ்வராஸ்கியோட அந்த வாட்ச் கலெக்ஷன் ஸ்ட்ராப் இதில் ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருக்கும் அது இது. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அடுத்த bold watch, not much expensive but okay ஒரு தான். இது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். கெஸ் அதோட ஒரு வாட்ச் இது. கெஸ் இது ஒரு கம்பெனியோடது. நல்ல நல்ல வெயிட்டாக இருக்கும். இதை வச்சு ஒரு அடி அடித்தாலே நல்லா பயங்கரதாக இருக்கும். ரொம்ப வெயிட்டாக இருக்கிற ஒரு வாட்ச் இது. அப்புறம் ரொம்ப எனக்கு பிடிச்ச இந்த ஓல்டு மாடல் இருக்கு இல்லையா, அதில் உள்ள மாதிரி ஒரு என்ன சொல்ல ஒரு சிட்டிசனோட வாட்ச். பட் நான் இது வாங்கின யூஎஸில், பட் நான் இது வரைக்கும் கெட்டல, இன்னும் அது டேக்கோட அப்படியே இருக்குது. ஸோ அது வாங்கினனால அப்படியே இருக்குது. ஒரிஜினல் சிட்டிசன், பட் இது என்னென்னா ஓல்டு மாடல். உள்ளே வந்து டைமண்ட் வச்சுருக்கோம். தெரிஞ்சா தெரியுதா பாருங்கள், உள்ள டைமண்ட் இருக்கும். ஸோ இது வந்து நான் ரொம்ப பிரித்து வாங்கினேன், பட் நான் கெட்டவே இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. அந்த டேக்கோடே அப்படியே தான் இருக்கும். ரொம்ப எனக்கு பிடிச்சது. அதுக்கப்புறம் என்னுடைய கலெக்ஷனில் அது என்ன இன்னும் இருக்குது, பட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரேடோவில் ஒயிட் கலர் ரேடோ இது. இது ஒயிட், இது இதுவும் ரேடோவில் ஒயிட் ரேடோ. இதுவும் வந்து நான் வந்து யூஎஸில் வாங்கினது. இது வந்து நம்ம ஊர் டைட்டன், எல்லாருக்கும் தெரிஞ்ச டைட்டன். இது இப்படி தட்டினீங்கனாலே இதில் உள்ள அந்த அந்த கிறிஸ்டல்ஸ் இந்த பக்கம் வந்து விழும். பாருங்கள், இந்த சைடு வந்து விழும். ஐயோ இருங்க, அது ஒரு மாதிரி தான் வருதும் பாருங்க, வரும் பாருங்க. இந்த சைடு வந்து அது ஃபுல்லாக அப்படியே விழும், இந்த பக்கம் விழும், அது எல்லா சைடும் சுற்றி சுற்றி வரும். அது ஆ வந்துச்சு, அதான் நான் பார்த்தேன், தெரியுதுங்களா? ஸோ அதில் உள்ளதெல்லாம் அப்படி இப்படி இப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி அப்படியே விழும். இந்த மாதிரி உள்ள ஒரு வாட்ச் இது. இது என்னோடய வாட்சில் ஒரு பார்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ். ரொம்ப டிசைனராக டைட்டனில் நான் ரொம்ப விரும்பி வாங்கின ஒரு டிசைனர் வாட்ச்னா அது என்ன சொல்ல, ஒரு மாதிரி ஒரு ஒரு குருவி மாதிரி உள்ளதுன்னா இது. இது ரொம்ப நல்லா இருக்கும். பட் என்னென்னா கோவத்தில் ஒரு நாள் இது தூக்கி நான் அடிச்சிட்டேன். அப்போ இதில் உள்ள அந்த கல் கீழே விழுந்துருச்சு, அதனால் அது இதாகிடுச்சு. மற்றபடி இது டிசைனர், இது நல்லாயிருக்கும். ஸோ ஒரு பிரேஸ்லெட் மாதிரி போட்டுக்கலாம். இது என்னோட வாட்ச் கலெக்ஷனில் ஒரு பார்ட். இது ஆக்சுவலி எல்லா பார்ட்டும் கிடையாது, ஒரு பார்ட். ஏன்னா அவர் ஒரு எக்ஸ்பென்சிவ் கலெக்ஷனில் இது ஒன்றும் இருக்குது. ஃபாசில்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது. ஸோ நிறையா பேருக்கு அது தெரியும். அந்த பிராண்டோட வாட்ச் இது. இதுவும் கொஞ்சம் போல்டாக தான் இருக்கும் இது. சாரி, இடையில ஒரு ஃபோன் வந்துச்சு. ஸோ இது வந்து ஃபாசில் சொல்லிட்டு இதுவும் நான் யூஎஸில் தான் வாங்கினேன். இதுவும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும், போல்டாக இருக்கும். ஸோ இது நான் எப்பமா தான் யூஸ் பண்ணுவேன். தென் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த வருஷம் இங்கே வாங்கினேன், சென்னையில் தான் வாங்கினேன். இந்த டாட்டாவோட அதுன்னு ஹீலியோஸா அந்த கம்பெனியில் தான் போய் வாங்கினேன். பட் இது ஆக்சுவலி ஏக்னர்னு சொல்லிட்டு ஒரு இது ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வாட்ச். ரொம்ப சாரிக்கு மேட்ச். இது ஒரு க்ரீன் சாரி, பட்டு சாரி கட்டியிருந்தேன், அதுக்கு மேட்சாக வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. ஸோ இது என்னென்னா அந்த ஹார்ஸோட அந்த ஷூ இருக்கு இல்லையா, ஹார்ஸோட ஷூ, அதாவது குதிரையோட இந்த காலில் வைப்போம் இல்லையா, அந்த அதோட அந்த ஷேப்பில் இருக்கும். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி, இதோட இந்த வாட்சோடது. ஸோ இந்த வாட்ச் இருக்குது. ஸோ என்னோட வாட்ச் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் காமிச்சேன். உண்மையாகவே இன்னும் இருக்குது. இன்னொரு நெக்ஸ்ட் பார்ட்டில் அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன். ரொம்ப இப்போத்துக்கு நான் இங்கே கரண்ட்டில் வீட்டில் வச்சுருக்க கலெக்ஷனில் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னா இந்த ரேடோ தான் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன். நிறையா பேர் இதுக்கு என்ன என்ன கான் கான்ஸ்டலேஷனா கான்ஸ்டலேஷனா ஏதோ சம்திங், எனக்கு அது பேர் சரியாக தெரியல. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வாட்ச் கலெக்ஷன். உங்கள் எல்லாருக்கிட்டையும் இதே மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். எனக்கு இது வந்து இந்த மாதிரி பொருட்களை சேகரித்து வச்சுக்கிறதுக்குன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாட்ச் வந்து எது கட்டினாலும் டைம் பார்க்குறதுக்கு தான். இப்போல்லாம் எங்கே, இப்போல்லாம் மொபைல் ஃபோன்லேயே பார்க்குறோம். பட் இருந்தாலும் என்ன ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு இல்லையா வாட்ச்சு. இதெல்லாம் ஒரு ஆக்சசரிஸ் கணக்கு ஆயிடுச்சு. முந்தி காலத்துலலாம் வாட்ச்ன்றது ஒரு நேரம் பார்க்குறேன். எங்கள் அம்மா சம் டைம்லலாம் ஒரு ஹெச்எம்டி வாட்ச் தான் அம்மா வச்சுருப்பாங்க, நான் வச்சுருக்கேன். ஸோ அது ஒரு ஒருத்தருடைய அது ஒரு இது. இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது என்னோட கலெக்ஷன். உங்ககிட்டயும் இந்த மாதிரி கலெக்ஷன் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.